141 வயது வரை வாழ்ந்த அதிசய சித்தர் புதுச்சேரியில் ரங்கசாமியை முதல்வராக்கியது எப்படி? யார் இந்த அப்பா பைத்தியம் சாமிகள்? அப்பா பைத்தியம் சாமிகள் திண்டுக்கல் மாவட்டம் கருவூர்கோட்டை ஜமீன் பரம்பரையைச் சேர்ந்தவர். 1859ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 28ஆம் தேதி புனர்பூசம் நட்சத்திரத்தில் முத்து என்ற பெயரில் அவதரித்தார். பிறந்து சில நாட்களில் தாயார் இறந்துவிட்டார். 16ஆம் வயதில் தந்தை இறந்துவிட்டார். தான் ஓர் அனாதையாகிவிட்டோம் என்ற உணர்வில் வீட்டை விட்டு வெளியேறினார். ஆரஞ்சு நிற வேட்டியும் துண்டும் தான் அவரது உடைமைகளாக இருந்தன. தன்னை நாடி வந்தவர்களுக்கு இன்னருள் புரிந்தார். தன்னை மனதினில் இருத்தி தியானிப்பவர்களுக்கு கஷ்டங்களைப் போக்கி நல்லாசி வழங்கினார். இதனால் பக்தர்கள் அவரை அப்பா அப்பா என்று கூப்பிடத் தொடங்கினார்கள். சாமிகளின் அருள் ஊரெங்கும் பரவியது. சாதாரண மக்கள் தொடங்கி அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என பல தரப்பினரும் சாமிகளை சந்தித்து ஆசி பெற்றுச் சென்றனர். அப்படி சாமிகளை சந்திக்க வந்தவர்களில் தற்போது புதுச்சேரி முதலமைச்சராக இருக்கும் ரங்கசாமியும் ஒருவர். சாமிகள் கடந்த 2000வது ஆண்டு தை மாதம் 28ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் திருவருளில் கலந்தார். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் அஸ்வினி நட்சத்திரம் அன்று சாமிகளுக்கு குருபூஜை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.